லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷேகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளந்தலை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதேடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளுடைய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியுடைய பத்தாவது பாசுரம் ஆயிரத்தி நாற்பதா நாற்பத்தி நாலாவது பெரிய திருமொழி பாசுரம். தசாவதார பாசுரங்களிலே இது பத்தாவது பாசுரம். பலன் சொல்லி தலை கட்டுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்தோடு. இந்த பாசுரத்திலே ஒரு சேர கிருஷ்ணாவதாரத்தையும் ராமாவதாரத்தையும் அனுபவிக்கிறார். நாம் அதை பார்ப்போம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம. வாழி கலிகோன் கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மங்களம் கொள் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருட்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் அரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. இதோ ஆயிரத்தி நாற்பத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். கொலை கெழு செல்முகத்து களிறு ஒன்று கொன்று கொடியோன் இலங்கை பொடியாய் சிலைகெழு செஞ்சரங்கள் செல உய்த்த நங்கள் திருமாலை வேலை புடைசூழ் கலிகெழு மாடவீதி வயல்மங்கை மன்னு கலிகன்றி சொன்ன பனுவல் ஒலிகெழு பாடல் பாடி உழல்கின்ற தொண்டர் அவர் ஆழ்வார் உம்பர் உலகே. இந்த பத்து பாசுரங்களை யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்கிறார். பரமபதத்தை அடைந்து அங்கே அவர்கள் ஆளப்ப ஆளுவார்கள் என்று சொல்லுகிறார். கொலைகெழு செம்முகத்து களிர் ஒன்று என்றால் சிவப்பு புள்ளிகளை கொண்ட எப்போதும் கொலை செய்வதையே தொழிலாக கொண்ட கோலையாம்பிடம் என்கிற அந்த யானையை கம்சன் ஏவ அந்த யானையை கொன்றவன் கொன்று ஒழித்தான். கொடியவனான ராவணனுடைய இலங்கையானது பொடி பொடியாகும்படி கோதண்டம் என்கிற த தன்னுடைய வில்லிலிருந்து நெருப்பு போன்ற அம்புகளை பிரயோகித்தவன் எம்பெருமான் குறித்து வேலை புடல் சூழ் என்றால் வேலை என்றால் கடல் என்று ஒரு அர்த்தம். இந்த திவ்ய தேசத்திற்கு அருகிலே கடல் இருப்பதாக இல்லை. ஏனென்றால் அது கலிகன் இருக்கக்கூடிய ஊர், கடல் இல்லாத ஊர். ஆனால் கடல் போல் காவிரி இருக்கிறதாம். எனவே காவிரியால் சுற்று சூழப்பட்டதாய் வலிமிக்க மாட வீதிகளை உடையதான திருமங்கை நாட்டிலே அதனுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்த ஆழ்வாரான கலிகன் என்ற இயற்பெயர் கொண்ட இந்த ஆழ்வான் சொன்ன பாசுரங்களை யாரெல்லாம் வாயார பாடி இதுவே பொழுதுபோக்காய் வைத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த பாகவதர்கள் பரமபதத்தை ஆளப் பெறுவார்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். எம்பெருமான் நல்லா அவதாரம் செய்திருந்தாலும் கூட இந்த பத்து அவதாரத்திலே கிருஷ்ணாவதாரமும் ராமாவதாரமும் நெஞ்சை விட்டு நீங்காத அவதாரங்கள் என்று தோன்றுவது எல்லோருக்கும் இயல்பு. அதன்படியே இந்த பாசுரத்திலே ராமாவதாரத்தையும் கிருஷ்ணனுடைய அவதாரத்தையும் சொல்லி கம்சனால் ஏவப்பட்ட குவலயாபீடத்தை கொன்றவன், வலிமை மிகுந்த திமிர் பிடித்த ராவணனுடைய ஊரை அழித்தவன், அப்படி இலங்கையையும் அழித்தவனான அந்த எம்பெருமான் குறித்து கலியன் என்ற திருமங்கை ஆழ்வார் பாடிய இந்த பாடல்களை எந்த பா பாகவதர்கள் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் அதையே தங்களுக்கு நிச்சயமான ஒரு பொழுதுபோக்காக நினைக்கிறார்களோ அவர்கள் வானுலகத்தை ஆளப் பெறுவார்கள் என்று சொல்கிறார். வேலை புடைசூழ் என்றால் திருமங்கை நாட்டுக்கு கடலில் கடல் இருப்பதாக அருகிலே இல்லை. அங்கே என்பது வேலை என்பதற்கு கடல் என்று பொருள் கொள்ளாமல் கடல் போன்ற காவிரி நிதி என்று பொருள் கொள்ளலாம் என்பார் ஆச்சாரியர்கள் சிலர். வேலை மோதும் மதுசூர் திருக்கண்ணபுரம் என்று ஏற்கனவே சில இடங்களிலே பாசுரங்கள் வந்திருக்கிறது. எனவே காவிரி அகன்ற கடல் போல் இருக்கிற காவிரி கரையிலே இருக்கக்கூடிய பரந்த கழனிகளை உடைய திருமங்கை நாட்டினுடைய தலைவனான இந்த கலியன் சொன்ன இந்த பாசுரங்களை யாரெல்லாம் கேட்கிறார்களோ பாடுகிறார்களோ அவர்கள் வா வானுலகத்தை ஆளப்பெறுபவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி இந்த நான்காம் பதினோராம் பத்திலே நான்காம் திருமுறையை நிறைவு செய்கிறார் கலியன். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். கொலை கெழு செம் முகத்து களிரொன்று கொன்று கொடியோன் இலங்கை பொடியா சிலை கெழு செஞ்சரங்கள் செலவு உய்த்த நங்கள் திருமாலை வேலை புடைசூழ் கலிகெழு மாடவீதி வயல்மங்கை மன்னு கலிகன்றி சொன்ன படுகள் ஒலிகெழு பாடல் பாடி உழல்கின்ற தொண்டரவர் ஆழ்வார் உம்பர் உலகே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அவ்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்து சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவல்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.